எவன்டா இது பச்சை கலர் ஜாக்கெட்டு பாவாடையை தூக்கிட்டு விட்டான் பாரு ராக்கெட்டு. இதெல்லாம் இப்படி அவன் எவனும் போட்டிருக்க மாட்டான். இதை சொல்லி இவளை இது வாங்குறா. இந்த குட்டிமா முண்டையாலையும் இந்த சாதனா முண்டையாலையும் இவளே கொச்ச வார்த்தை பேசி இந்த பையங்களை தூண்டுறாங்க. புருஷனா இல்லை மாமா பையெல்லாம் மிச்சர் திங்கிறவானடி. புருஷனா இருந்தால் உன்னை இவ்வளோ தூரம் விட்டுருக்க மாட்டேன். காலை புருஷனுக்கு கொண்டு போய் தூக்கியிருப்பேன். ஆனால் நீ கண்டவனுக்கு காலை தூக்கும்போது எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. அவன் உனக்கு ஒத்து ஜாலர் அடிச்சுக்கிட்டு இருக்கிறேன், உன் புருஷன் கிடையாது தான். நீ தான் சொல்லிக்கிற தாய் மாமன் 13 வயசுல கட்டி கொடுத்தாங்க. தாய் மாமன் உன்னை எப்படி விட்டேன்? Andal Alagar YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சமூக ஆர்வலர் ராஜேஸ்வரி ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து பேசுகிறேன். அதாவது இந்த சாதனான்னு ஒருத்தி இருக்கிறா, குட்டியம்மான்னு ஒருத்தி இருக்கிறா. இந்த ரெண்டு பேரும் பண்ணுற ரூட்டியை பார்த்தீங்கன்னா பப்ளிக்கை திறந்து காட்டுறது, அசிங்கமாக பேசுறது. அந்த சாதனாங்கிறவ சொல்கிறா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் லைக் போடுறானா, எவன்டா இது பச்சை கலர் ஜாக்கெட்டு பாவாடையை தூக்கிட்டு விட்டான் பாரு ராக்கெட்டு. இதெல்லாம் இப்படி அவன் எவனும் போட்டிருக்க மாட்டான். இதை சொல்லி இவளை இது வாங்குறா. அப்போ அந்த பசங்க ஊரா இப்போ கெட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குட்டிமா முண்டையாலையும் இந்த சாதனா முண்டையாலையும் இவளே கொச்ச வார்த்தை பேசி இந்த பையங்களை தூண்டுறாங்க, பாலியலுக்கு தூண்டுறாங்க. அப்போ இவளுக்கு வந்து இவ ஆத்தா பையன் பெத்தானுங்களா, இல்லை பெற்று தண்ணி தெளிச்சு விட்டுட்டானுங்களா, இவளுக்கு புருஷன் இருக்கானா இல்லையா, புருஷங்கார ஏன் இதுக்கு ஒத்து இருக்கான், உனக்கு பிடிக்கலான்னு அவளை விரட்டி விடுற, அப்போ நீ அவட்ட இருந்து தின்னுட்டு தானே இருக்கிற, அசிங்கமா இல்லையா உனக்கு? இதெல்லாம் ஒரு இதுன்னு சொல்லி இவரை பப்பளிக்க போடுறியாடி, நீ சோறு திங்க வேற இடத்தையும் திங்கிறியா சொல்லு? பிள்ளைகளை ஏன் கெடுத்தீங்க? நீ சம்மந்தம் பண்ணிட்ட, சம்மந்தம் பண்ணிட்டு ஒரு 2 சேனல் இருக்குது யூடியூப் சேனல், அதெல்லாம் ஒழிக்கணும். ஒழிக்காதனால இவ இப்படி கூப்பிட்டு கூப்பிட்டு இவளை வச்சு உட்கார வச்சு இவளுக்கு பேச்சு எடுக்காங்க. இதெல்லாம் தேவையா அந்த யூடியூப் சேனலுக்கு? இப்படியெல்லாம் பிழைக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த யூடியூப் வச்சு நல்ல முறையில் பிழைங்க. இவளை கூப்பிட்டு உட்கார வைக்கிறது ஒரு சேனலா? இந்த 2 சேனலை காலி பண்ணிட்டா இவளும் காலி ஆகிடுவாளுங்க. இந்த சேனல்களால் இவளை ரொம்ப தூக்கி விட்டுக்கிட்டு இருக்கா. இவளால பசங்களும் பொண்ணுங்களும் கெட்டு போய்கிட்டு இருக்குது. அது தெரியல அந்த சேனல் நடத்துறவளுக்கு. இந்த சேனலை தயவு செய்து இதை கண்டெடுத்து நீங்கள் இந்த சேனலை ஒழிங்க. தயவு செய்து பார்க்க விடாதீங்க. எல்லாருக்கும் பிள்ளைகள் இருக்குது, குட்டி இருக்குது. அசிங்கத்துக்கு அஞ்சாம எங்கேயும் போகாதீங்க. இவளால இவளுக்கு சரிதான். டெய்லி ஏதாச்சும் போட்டுக்கிட்டு இது இப்படி அதை எவனும் போட மாட்டேன். இவளெல்லாம் எடுத்து விடுறாங்க ரீலு. அந்த பசங்க பார்த்ததாக வச்சதாக இவ பண்றா. ஆனால் தம்பி குழந்தைகளுக்கு பெத்த பிள்ளைகள் மாதிரி சொல்கிறேன், இந்த மாதிரி இதை பார்க்காதீங்கப்பா. இவளுக்கு லைக்கும் போடாதீங்க, நல்லதை பாருங்க. கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கிறத நல்ல விஷயங்களை பாருங்க. இந்த தட்டுவாணித்தனம் பண்ணுறதை பார்க்காதீங்க, இது உங்களுக்கு தேவையில்லை. அவ என்னத்தையோ போட்டு போறா. அவ ஒரு காலத்தில் சிக்கி சீரழிவா, அவ போட்டு நீங்க ஏன் பார்க்குறீங்க? பார்க்காதீங்கப்பா. தயவுசெய்து நல்லதுகளை பாருங்க. இந்த மாதிரி நாய் போடும், இந்த நாய் பழைக்கிறதுக்கு இது ஜெயிலு 1 லட்சம் சம்பாதிக்கிறதுக்கு அவ என்ன வேணாலும் செய்வா. பப்பளிக்கா காட்டுறா, பப்பளிக்கா மூடுறா, வாரியான்னு கூப்பிடுறா. ஒரு பையன் சொல்கிறேன், என் பாவாடை லூசான எங்கள் பாவாடையை தூக்குங்க, அதையும் இந்த முண்டை காட்டுக்கிட்டே இருக்கா. இவளுக்கு பொண்ணு இருக்குல்ல, கட்டி கொடுத்துருக்க சம்மந்தாரங்க அப்படி இருக்கிறாங்க.
அப்ப இவ பொண்ணை கட்டினவங்களாவது இவளை கண்டிக்காமல? புருஷன் தான் கண்டிக்கல, சம்மந்தக்காரமா கண்டிக்கல. அந்த பொண்ணு எப்படி வாழும்? இவ பொண்ணு இவளை பார்த்து நாளைக்கு அந்த பிள்ளை எப்படி போகும்? அது நல்ல பொம்பளைன்னு சொன்னா சம்மந்தம் பண்ணிட்டு அதெல்லாம் நீ ஒதுங்கிக்கணும். இதை பத்தி நீ பேசவே கூடாது. எந்த வார்த்தையாலும் அசிங்க வார்த்தையாவா பேசிக்கிட்டு இருப்ப. அதாவது பிள்ளைங்க உனக்கு கமாண்ட் போடுறவங்கள போல நீயே அப்படி பேசுற. அப்படியே உனக்கு ஒரு கமாண்ட் போட்டு அமைதியா வச்சிரு. அதை நீ வெளிக்காட்டினாலே அது அவங்க போடல, நீ போட்டுக்கிற கமாண்ட். நீ ஏன் உனக்கு நீ போட்டுக்கிற, இப்படி பேசுறாங்க அப்படி பேசுற, அப்பதான் எல்லாம் சிரிச்சு உனக்கு கமாண்ட் பண்ணி நீ நடிக்கிற. ஆனால் யாருமே உனக்கு அப்படி பார்க்க மாட்டாங்க, போட மாட்டாங்க. நான் தான் சொன்னேனே, ஒரு அசிங்கமா ஒரு வார்த்தை போட்டேன், அதை அந்த பையனே போட்டாலும் நீ மனசுல வச்சுக்கிடணும். எப்படி சொல்ற? இது எவன்டா பச்சை கலர் ஜாக்கெட்டு பாவாடையை தூக்கிட்டு விட்டான் பாரு ராக்கெட்டு, அவன் அப்படி போட்டானா உனக்கு? அப்படி போட்டா நீ நல்லவனை நீ மனசுல வச்சுக்கிடணும். அதை நீ வெளியே சொல்லணும் மட்டும் அவன் போட்டுக்க மாட்டான், நீ போட்டுக்கிட்ட. உனக்கு அப்பத்தான் ஆள் வரும் அப்படின்னு நீ போட்டுக்கிட்ட. ஆனா இந்த பழப்பு பழைக்கிறதுக்கு நம்ம உசுரோட பிரயோஜனம் இல்லை. ஒரு பெண்ணா பிறந்தவ ஒரு அடக்க ஒடுக்கத்தோட கொஞ்சம் இரு. இதை காட்டுற இதை காட்டுற எதையெல்லாம் காட்டுவ நீ? நீ காட்டுறதுல வயசுக்கு இந்த பிள்ளையெல்லாம் காலேஜ் விட்டு வந்தாலும் சரி, பள்ளிக்கூடம் 10 11 படிக்கிற பிள்ளையெல்லாம் கெட்டு போக ஆரம்பிச்சிடும். அது வந்து ஒரு ஜோடி சேர்த்துக்கிட்டு சாதனாக்கு அப்படி இருக்காங்க, சாதனா ஆண்டி இப்படி இருக்காங்கன்னு உன் பேரை சொல்லிக்கிட்டு அலையுது. நல்லாவா இருக்குது உனக்கு? இதோட பார்த்து கொஞ்சம் திருந்த பாரு. உன் புருஷனாக இருந்தா அடக்க சொல்லு, இல்லை நீ ஏன் திருந்து. உன் பிள்ளைகளுக்கு நாளைக்கு இப்படி வந்து சேரும். நீ மற்ற பிள்ளைகளை கெடுக்கிறேன்னு நினைக்க, இது நாளைக்கு உனக்கு தான் வரும். அந்த பிள்ளைகள் கெட்டு போகிறது எவ தாய் கொதிக்கிறாளோ விடுஞ்சா நாலு சொட்டு கண்ணீர் உனக்கு தாண்டி. உண்மையிலேயே அது உன் புருஷனா இல்லை அது மாமா பையெல்லாம் மிச்சர் திங்கிறவானாடி. புருஷனா இருந்தால் உன்னை இவ்வளோ தூரம் விட்டுருக்க மாட்டேன், காலை புருஷனுக்கு கொண்டு போய் தூக்கியிருப்பேன். ஆனால் நீ கண்டவனுக்கு காலை தூக்கும்போது எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. அவன் உனக்கு ஒத்து ஜாலர் அடிச்சுக்கிட்டு இருக்கிறேன், அவன் புருஷன் கிடையாது தான். நீ தான் சொல்லிக்கிற தாய் மாமன் 13 வயசுல கட்டி கொடுத்தாங்க, தாய் மாமன் உன்னை எப்படி விட்டேன்? இது கெட்டு போகிறதுக்கு, பிள்ளைகள் கெட்டு போகிறதுக்கும் பசங்க கெட்டு போகிறதுக்கும் நீயும் குட்டியும் வாங்குறவரேன், வேறு யாராலும் கெட்டு போகல. நீ பழக்கன்னு எப்படி வேணாலும் பழ. இப்படி ஒரு அசிங்க வீடியோ போட்டு அதில் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை. அதில் சம்பாதிச்சா உனக்கு விளங்கவும் செய்யாது இனிமே. ஏன்னா நீ நல்ல பொம்பளைன்னு சொன்னால் உனக்கு உண்மையான புருஷனாக இருந்தால் இதோட நீ நிப்பாட்டிக்கோ. அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குற பிள்ளைங்களுக்கு நான் சொல்கிறேன், தம்பிகளா பார்க்காதீங்க. நீங்கள் பார்க்க பார்க்க அவ அதிகமாக குதிக்கிறா. நீங்கள் போடுற லைக்னால அவ சம்பாதிக்கிறா. நல்லதை பாருங்க. ஏன் அப்படின்னா நாட்டில் கெட்டு போனவன் இருக்க இருக்க வாடிக்கிட்டு இருக்கிறான். நல்ல பசங்களும் இல்லை. பசங்க திருந்தினாத்தான் அவளும் போல மூலையில் கிடப்பான். நீங்கள் வந்து கடை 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 அவளுக்கு காசு. நீங்கள் கெட்டு போறீங்க, அவன் காசு சம்பாதிக்கிறா. உங்களை வச்சு சம்பாதிக்கப்பா. நல்ல பிள்ளைகளா நல்லபடியா இருங்க தம்பிகளா. நன்றி, வணக்கம்.